படுத்துட்டே எக்ஸசைஸ் பண்ணி கான்ஸ்டிபேஷன் அதை சரி பண்ணுறதுக்கு இன்னைக்கு நானும் மோனிஷா ஃபிசியோதெரபிஸ்ட்டும் சொல்லி கொடுக்குறோம். அந்த எக்ஸசைஸ் வந்து உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் டாய்லெட் போக முடியாமல் இல்லை டாய்லெட் வந்து கட்டிக்கிற மாதிரி கான்ஸ்டிபேஷன் இருக்குதுங்களா, அது சரியாக வர்றதுக்கும் உங்களோட கழிவெல்லாம் ஈஸியாக வெளியில் போகிறதுக்கும் இன்னைக்கு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். அதுவும் படுத்துட்டு செய்கிற எக்ஸசைஸ், ஈஸியான எக்ஸசைஸ். அதை தவிர அதுக்கான உணவு பழக்க வழக்கம், மனநிலை, இதை பற்றியெல்லாம் சொல்கிறேன். ஆக்சுவலாக கான்ஸ்டிபேஷன் சுகர் வர்றதுக்கே இன்னைக்கு ஒன் ஆஃப் the main காரணமாக இருக்குது. சுகர் வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருந்த போதிலும் கான்ஸ்டிபேஷனுங்கிறது ஒரு காரணம். கான்ஸ்டிபேஷன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, காலையில் எந்திரிச்சா ஈஸியாக நம்ம மலம் கழிக்க போகணும், டாய்லெட் ரெஸ்ட் ரூம். அது வந்து ஈஸியாக இல்லாமல் வராமல் இருக்கிறதோ, ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை வரதோ, இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு போகிற மாதிரி, அதனால் பைல்ஸ், ஃபிஷர்ஸ், ஃபிஸ்டுலா அந்த மாதிரி உருவாகிறதோ, இந்த மாதிரி கான்ஸ்டிபேஷனால் வர்ற நிறையா காம்ப்ளிகேஷன்ஸை தடுக்க எக்ஸசைஸ்னால முடியும். நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் அப்படின்னா உட்காந்துட்டும் படுத்துட்டும் செய்கிற எக்ஸசைஸ்னால முடியும். ஃபஸ்ட்டு கான்ஸ்டிபேஷனுக்கான ரீசன் சொல்லிடுறேன். நம்பர் ஒன் ரீசன் வந்து மனநிலை தான். மனநிலையில் ரொம்ப மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் இருந்துச்சுனாவோ, டிப்ரெஷன் சோகமாக இருந்தாலோ, இல்லை சேடு சோகம், அப்புறம் ஆங்ஸைட்டி படபடப்பு இருந்தாலோ, இல்லை ஃபியூச்சர் நினச்சி பாஸ்ட் நினச்சி பயப்படுறது ஃபியரு, அதுக்கப்புறம் வந்து நெகட்டிவ் திங்கிங் எதிர்மறை எண்ணம், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கம்பேர் பண்ணிக்கிறது அடுத்தவங்களோட, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், நம்மளுக்கு நம்ம தான் தாழ்வு அப்படின்னு தாழ்வு மனப்பான்மை, அதை தவிர செல்ஃப் லவ் இல்லாதது, உங்கள் மேலே உங்களுக்கு அன்பு இல்லாதது, அதை தவிர ரொம்ப சிக்கனமாக இருக்கிறது, சிக்கனமோ கஞ்சத்தனமோ, அதாவது ஃப்யூச்சருக்கு சேவ் பண்ணுறதுக்கு தான் பிறந்திருக்கிறோம்னு நினச்சிக்கிறது, ப்ரெசன்ட் வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு செலவு பண்ணுறதில்ல. என்னதான் ஒரு நல்ல உணவு வேணும்னாலும், நல்லதாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வேணும்னாலும், இல்லை ஏதாச்சும் ட்ராவல் பண்ணணுன்னாலும் எல்லாத்துக்குமே செலவாகுது பார்த்தீங்களா, அதை பண்ணாமல் இருக்கிறதும் இதுக்காக ஒரு ரீசனாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால மன அழுத்தம் ஏற்பட்டு அதனால் கான்ஸ்டிபேஷன் வரும். இதுதான் மெயின் ரீசனே, செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இதுதான் ரீசன். அதுக்கப்புறம் உணவு, உணவு அடுத்த கட்டத்தில் ஒரு பெரிய ரீசன். பழங்கள், காய்கறிகள், நார்ச்சத்து இல்லாத உணவு சாப்பிட்டா கண்டிப்பாக கான்ஸ்டிபேஷன் வரும். ஸோ பழங்கள் காய்கறிகள் எடுத்துக்கணும், நார்ச்சத்து எடுத்துக்கணும். என்ன மாதிரியான பழங்கள் காய்கறிகள்னா அனைத்து வகையான பழங்கள் காய்கறிகளும் எடுத்துக்கலாம். அதில் வாழைப்பழம், கொய்யா எல்லாம் வந்து இது டாய்லெட் போகிறதுக்கு கொய்யா வந்து ஒரு சிறந்த உணவாக இருக்குது. கொய்யா காய் விட்டமின்ஸ் அண்ட் நார்ச்சத்து இருக்குது. கொய்யா பழத்தில் நல்லாவே நார்ச்சத்து இருக்குது. இந்த மாதிரி எடுத்துக்கலான்னு வச்சுக்கோங்களேன். வாழைப்பழத்துலேயும் ஓரளவுக்கு அந்த கண்டென்ட் இருக்குது, எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி பழங்கள் காய்கறிகள் எடுத்துக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ், எக்ஸசைஸ் இல்லாமல் செடன்ட்ரி லைஃப் ஸ்டைலாக இருக்கிறதோ இல்லை டூ மச் எக்ஸசைஸ் பண்ணுறதோவும் கூட கான்ஸ்டிபேஷனுக்கு ரீசனாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நாங்கள் நானும் மோனிஷாவும் எக்ஸசைஸ் உங்களுக்கு சொல்லித்தரோம், படுத்துட்டே செய்கிற எக்ஸசைஸ். அதுக்கு முன்னாடி மோனிஷா வந்து சம் லைஃப் ஸ்டைல் டிப்ஸ் கொடுப்பாங்க செரிமானம் நல்லா ஆகிறதுக்கு.
ஸோ உங்களுக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணணும்னா நல்லா வந்து செரிமானம் ஆகிற உணவாக வந்து சாப்பிடணும். நீங்கள் வெளியில் சாப்பிட்றீங்க இல்லை ஜங்க் ஃபுட் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதுக்குன்னு சில டைம் எடுத்துக்கும், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டாலுமே one litre of hot water நீங்கள் குடிக்கணும், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நிறையா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் டெய்லியும் உங்களுடைய ரெகுலர் லைஃப்பில் வந்துட்டு ஏதாவது ஒரு காய்கறிகள் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். வாரத்துக்கு மூணு நாள் நீங்கள் கீரை எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் தண்ணி வந்து நிறையா குடிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு த்ரீ டு ஃபோர் லிட்டர்ஸ் டெய்லியுமே த்ரீ டு ஃபோர் லிட்டர்ஸ் தண்ணி நீங்கள் கண்டிப்பாக குடிச்சிட்டு இந்த ஃபுட் ஹேபிட்ஸ் எல்லாமே நீங்கள் ரெகுலரைஸ் பண்ணிகிட்டே வந்தீங்க, நாங்கள் சொல்கிற எக்ஸசைஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கான்ஸ்டிபேஷன் வந்து இருக்காது.
இப்போ நான் பிரிட்ஜிங் எக்ஸசைஸ் உங்களுக்கு சொல்லித்தரேன். அது கான்ஸ்டிபேஷனுக்கான ஒன் ஆஃப் the main எக்ஸசைஸாக இருக்குது. பிரிட்ஜிங் எக்ஸசைஸ் ஆல்சோ ஒரு யூரின் மோஷனில் இருக்கிற இந்த அவசர அவசரமாக போயிடுறது, இன்கான்டினன்ஸ், ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு முன்னாடியே போயிடுற ப்ராப்ளம் இருக்குல்ல, அதுக்கும் யூஸ் ஆகும். இது மாதிரி கான்ஸ்டிபேஷனுக்கும் யூஸ் ஆகும். ஏன்னா இது வந்து மசிலை ஸ்ட்ரென்த் பண்ணி, பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணி நம்மளை கண்ட்ரோலில் வச்சிருக்க உதவியாக இருக்குது. கண்ட்ரோல் பண்ணி கரெக்டாக ரெஸ்ட் ரூம் போகிற மாதிரி. இப்போது வலது காலை மடக்கிக்கோங்க, இடது காலை மடக்கிக்கோங்க, ரைட் லெக் லெஃப்ட் லெக்கை மடக்கிக்கோங்க. மடக்கினா ஃப்ளெக்ஸ் பண்ணிக்கோங்க. பெட்டெக்ஸ் வரைக்கும் வர தேவையில்லை, கொஞ்சம் முன்னாடி முக்கால்வாசி மடக்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டையும் ஊனி இடுப்பை மேலே தூக்குங்க. One two three four five six seven eight nine ten. கீழே போட்டு one two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி ஏழு தடவை பண்ணணும். இதுக்கு பேர் பிரிட்ஜிங் எக்ஸசைஸ். ஸோ இந்த மாதிரி எக்ஸசைசஸ் எல்லாம் பண்ணி பழங்கள் காய்கறிகள் சாப்பிட்டு அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் ஹாப்பியாகவும் இருந்தால் டெஃபினட்டாக கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் இருக்கலாம். அதன் மூலம் வர்ற சுகர் மாதிரியான பெரிய நோய்கள் வராமல் தடுக்கலாம். உடம்பையும் உணவு குழாயும் ஜீரண மண்டலத்தையும் வயிறையும் நம்மளோட இது கழிவு வெளியே போகிற சிஸ்டத்தையும் நம்ம பா பாதுகாத்து ரொம்ப நாள் வாழ்க்கையில் நிம்மதியாக நோய் இல்லாமல் வாழலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.
நான் மோனிஷா, ஃபிசியோதெரபிஸ்ட்.